இப்போது நல்ல உச்சி வெயிலில் வெளியில் போகிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா சில மாவட்டங்கள்லாம் 12 மணிலேருந்து போகாதீங்க வெளியில் அப்படின்னே அந்தந்த கலெக்டரே வந்து ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமா, அனௌன்ஸ்மெண்ட்லாம் கொடுப்பாங்க.
முடிந்த வரைக்கும் 11 மணிக்கு மேலே வெளியில் போகாமல் இருக்கிறது. நிறைய தண்ணீர் குடிக்கணும், ஹைட்ரேஷனை நல்லா மெயின்டைன் பண்ணணும், நம்ம நீர் சத்து. அதே மாதிரி கொஞ்சம் வந்து வார்ம் வாட்டர், ரொம்ப வந்து கோல்டாகவும் இல்லாமல் ரொம்ப ஹாட்டாகவும் இல்லாமல் வார்ம் வாட்டரை கொஞ்சம் அடிக்கடி அடிக்கடி கொஞ்சம் சிப் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
அது பச்சை தண்ணியில் குளிக்கிறது குளிக்கலாம். அது தவிரவே கூட ஒன்ஸ் இன் அ வீக் ஆர் குழந்தைகள்னா ஒரு 4-5 நாட்களுக்கு ஒரு முறை கொஞ்சம் வார்மாவோ இல்லை கொஞ்சம் ஹாட்டாவோ இருக்கிற வாட்டரில் நல்லா குளிச்சாக்க நடுவில் கொஞ்சம் வார்ம் வாட்டர் குடிக்கிறதுங்கிறது அவங்களுடைய அந்த பேசேஜஸ், இந்த ஃபுட் பேசேஜ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தொண்டை பகுதியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இருக்கிற மாய்ஸ்சரை தண்ணி ரொம்ப தாகம் சரியா இல்லை அப்படிங்கும்போது ஒன்றுமே பண்ண வேண்டாம். சாதாரண தண்ணியிலேயே ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை, ஒரே ஒரு சிட்டிகை உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி குடிக்கணும். அது அந்த எலக்ட்ரோலைட் பேலன்ஸை சரி.
வணக்கம் நேர்களே. கோடை காலம் துவங்கி விட்டது. கடுமையான வெயில். மக்கள் தங்களை எப்படி பாதுகாத்துக்கணும், குறிப்பா குழந்தைங்கள்ல இருந்து பெரியோர்கள் வரைக்கும் என்ன உணவு முறைகளை பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிற நிறைய கேள்விகள் நம்ம முன்னாடி இருக்கு. இது சார்ந்து பேசுவதற்காக மருத்துவர் sudha seshayyan நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேம், எப்படி மேம், எப்பவும் மாதிரி தான் வெயில் இருக்கா இல்லை டிஃப்ரெண்டா கொஞ்சம் அதிகமா இருக்கா?
2-3 விஷயம் இதில். வெயில் கொஞ்சம் அதிகமாயிட்டு தான் இருக்குது. காரணம் என்னன்னாக்க, முன்ன இருந்த அளவுக்கு மரங்கள் இல்லை, நிறைய கட்டடங்கள், புதிய புதிய கட்டுமான பொருட்கள், முன்ன மாதிரி அந்த மண் சுவர், சுண்ணாம்பு சுவர் இதிலெல்லாம் இருந்த அந்த சுவரே வந்து கொஞ்சம் அந்த குளிர்ச்சியை தரும், அந்த மாதிரி இல்லை. தரை வந்து இப்போது பழைய காலத்து தரை இல்லை. அப்போது ஒரு பக்கத்தில் இந்த காரணங்கள்னாலேயே வெயிலுடைய அதிகம், வெயிலுடைய பாதிப்பு, இதோட கூட கொஞ்சம் எல்லாருமே வந்து போன வருஷத்தை விட இந்த வருஷம் கஷ்டம்னு சொல்லுவோம். நமக்கும் வயதாகிட்டே இருக்குது இல்லையா? அப்போ அந்த கஷ்டம் கொஞ்சம் அதிகமாக தெரியும். வாகனங்களுடைய புகை, இது எல்லாமே சேர்ந்து என்டையர் குளோபல் வார்மிங் அப்படின்னு சொன்னால் கூட நம்மை சுற்றி இருக்கிற அணுக்கமான சூழலில் கூட நிறைய காரணங்கள் இந்த வெயிலுடைய பாதிப்பை அதிகப்படுத்துகின்றன. ஆனால் இந்த வெயில் காலத்தில் மக்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போது நல்ல உச்சி வெயிலில் வெளியில் போகிறது, நீங்கள் பார்த்தீங்கன்னா சில மாவட்டங்கள்லாம் 12 மணிலேருந்து போகாதீங்க வெளியில் அப்படின்னே அந்தந்த கலெக்டரே வந்து ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமா, அனௌன்ஸ்மெண்ட்லாம் கொடுப்பாங்க.
முடிந்த வரைக்கும் 11 மணிக்கு மேலே வெளியில் போகாமல் இருக்கிறது. ஈவினிங் சீ பிரீஸ் சில இடங்கள்ல செட் ஆகும். அந்த மாலை வந்து அந்த வெயில் குறைந்து கொண்டே வரக்கூடிய நேரம், அப்போ போனால் போதும். 11 to 3 வெளியில் போகாமல் வீட்டுக்குள்ளே இருக்கிறது, இது ரொம்ப முக்கியமான விஷயம். குறிப்பாக வயதில் பெரியவர்கள் அந்த நேரத்தில் வெளியில் போகக்கூடாது. சின்ன குழந்தைகளும் கூட விளையாடுறதுக்கு போகிறாங்க, அந்த மாதிரி இல்லாமல் ப்ரிவெண்ட் பண்ணணும். இது ஒன்று. ரெண்டாவது, நிறைய தண்ணீர். நம்ம வந்து வெயில் காலத்தில் நம்ம எரியாமல் நம்ம உடம்புலேருந்து தண்ணீர் வந்து எவாப்ரேட் ஆகிட்டே இருக்கும். அப்போது நிறைய தண்ணீர் குடிக்கணும். ஹைட்ரேஷனை நல்லா மெயின்டைன் பண்ணணும். நம்ம நீர் சத்து இது எப்படிலாம் பண்ணலாம்னு சொன்னால், ஒன்று தண்ணீர் நிறைய குடிக்கணும். வெயில் காலத்தில் கான்ஷியஸாகவே தண்ணீர் குடிக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் வந்து வார்ம் வாட்டர், ரொம்ப வந்து கோல்டாகவும் இல்லாமல் ரொம்ப ஹாட்டாகவும் இல்லாமல் வார்ம் வாட்டரை கொஞ்சம் அடிக்கடி அடிக்கடி கொஞ்சம் சிப் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அலுவலகத்தில் பணி செய்கிறவங்க கூட பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு சிப் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஏன் இந்த வார்ம் வாட்டர்னா, சில சமயம் நம்ம ரொம்ப குளிர்ச்சியாக சில பொருட்களை சாப்பிடும்போதோ, இல்லை இப்போ உடம்புல வந்து மேலே ரொம்ப அனலாக இருக்குது அப்படின்னு நம்ம என்ன பண்ணுறோம், குளிர்ச்சியான காற்றில் இருக்கணும்னு ஆசைப்படுறோம், ஏசியில் இருக்கணும்னு ஆசைப்படுறோம். இந்த காற்றுலையும் சரி, குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும், தண்ணீராக இருந்தாலும், அதில் இருக்கக்கூடிய, அதில் லாக்குலேட் ஆகக்கூடிய அந்த காற்றினுடைய தன்மை வந்து ரொம்ப ட்ரை ஆகிடும்.
ம்.
அப்போ நீங்கள் குளிர்ச்சியான தண்ணீரை ரொம்ப குடிக்கும்போது உங்களுடைய அந்த தொண்டை, வாய்ப்பகுதி இதெல்லாம் வந்து கொஞ்சம் ட்ரை ஆகிடும் கான்ட்ரடிக்டரியாக. அதே மாதிரி தான் ரொம்ப குளிர்ச்சியான ஒரு கிளைமேட்டில் நம்ம இருக்கோம், இல்லை நல்ல குளிர்காற்று நம்ம மேலே படுது, ஏசி காற்று ரொம்ப படுது அப்படின்னு சொன்னால் டக்குன்னு உள்ளுக்குள்ளே எல்லாம் ட்ரை ஆகிடும். ஏன்னா அதுக்குள்ளே அந்த காற்று ரீட்டைன் ஆகும்போது மாய்ஸ்சர் ரீட்டைன் ஆகாது. அப்போ என்ன ஆகும்னு சொன்னால் உடம்பு வந்து அதுக்கு காம்பன்சேட் பண்ணுறதுக்காக அதிகமாக செக்ரீட் பண்ண ஆரம்பிக்கும். அப்போது உங்களுக்கு சளி வரா மாதிரி இருக்கும். நம்ம குளிரில் வெளியில் போனோம், காலையில் எழுந்தோடனே வெளில போனோம்னா அந்த சில்லுன்னு காற்றுப்பட்ட உடனே மூக்கில் வந்து நிறைய செக்ரீஷன் வரும். அதுக்கு காரணம் body is trying to compensate. அப்போ பாடி is trying to காம்பன்சேட்னு சொன்னால் இருக்கிற நீர் சத்து குறைஞ்சிருக்கும் போது அது இன்னும் கொஞ்சம் காம்பன்சேட் பண்ணால் இன்னுமே குறைஞ்சி போயிடும். அதனால தான் கொஞ்சம் வார்ம் சிப்ஸ் ஆஃப் வாட்டர். அப்போ அந்த ஹைட்ரேஷன், அங்கே இருக்கிற மாய்ஸ்சரை அது மெயின்டைன் பண்ணும். அந்த மாதிரி எடுத்துக்கணும். ஃப்ரூட் ஜூஸஸ், சீசனல் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது, கொஞ்சம் வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுலேயே ரொம்ப ட்ரையாக இருக்கிற உணவு ஐட்டங்கள் இல்லாமல் கொஞ்சம் தளர இருக்கிற மாதிரி, குழந்தைங்களுக்கு வந்து தயிர் சாதம், மோர் சாதம் அந்த மாதிரி இருக்கும்போது அது கொஞ்சம் நம்ம ஹைட்ரேஷனை நல்லா மெயின்டைன் பண்ணும். சீசனல் ஃப்ரூட்ஸில் ஃப்ரூட் ஜூஸ் குடிக்கலாம். ஐஸ் போடாமல் கூட ஃப்ரூட் ஜூஸாக குடிக்கலாம். கிடைக்கக்கூடிய இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய நிறைய பழங்களை சாப்பிடலாம். வெஜிடபிள்ஸ் சாப்பிடும்போது அந்த வெஜிடபிள்லாம் கொஞ்சம் மாய்ஸ்சரை ரீட்டைன் பண்ணும். அப்போ இந்த மாதிரியான உணவு பழக்கங்கள், கொஞ்சம் ட்ரையாக சாப்பிடாம இந்த மாதிரி உணவு பழக்கங்களை மெயின்டைன் பண்ணணும். அதே மாதிரி நம்ம வந்து இப்போது சில சமயத்தில் இந்த வெயிலில் வந்து நல்ல பச்சை தண்ணியில் குளிக்கணும் அப்படின்னு நினைப்போம். அது பச்சை தண்ணியில் குளிக்கிறது குளிக்கலாம். அது தவிரவே கூட once in a week or குழந்தைகள்னால் ஒரு 4-5 நாட்களுக்கு ஒரு முறை கொஞ்சம் வார்மாவோ இல்லை கொஞ்சம் ஹாட்டாவோ இருக்கிற வாட்டரில் நல்லா குளிச்சாக்க அந்த மேலே இருக்கக்கூடிய மேலே ஸ்கின்ல படிஞ்சு போயிருக்கிற இந்த வெயில்னால் படிஞ்சு போய் இருக்கக்கூடிய தன்மைகள், அந்த அழுக்குகள், அந்த அந்த ஸ்கின் மேலே அப்படியே மேலே இருக்கக்கூடிய அந்த ஸ்கின் செல்ஸ் இருக்கு இல்லையா, நமக்கு எப்போவுமே உதிரும் அந்த செல்ஸ், அந்த எபிடர்மல் செல்ஸ் அதெல்லாம் வந்து அப்படியே நின்று நின்று அடைக்காது.
ஆமா,
இப்போ என்ன ஆகும்னா வியர்வை வருது. வியர்வை வரத்துக்கான அந்த துவாரத்தில் இந்த இந்த ஏற்கனவே விழுந்துட்ட ஒரு அணு போய் இறந்து போன அந்த அணு கீழே விழாமல் அது போய் அதில் ஒட்டிடுச்சுன்னா அப்போ அது பிளாக் பண்ணிடும்.
க்ளோஸ் பண்ணிருக்கோம்.
பிளாக் பண்ணால் அதில் தான் அப்போது சிரங்கெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அதை நல்லா போகணும்னு சொன்னால் கொஞ்சம் வார்ம் வாட்டரில் ஒரு 4 நாளைக்கு ஒரு தடவை அந்த மாதிரி குளிச்சாங்கன்னாக்க அதெல்லாம் எடுத்துரும். இந்த மாதிரியாக உணவு பழக்கங்கள், நாம் இருக்கிற இடம் கொஞ்சம் காத்தோட்டமான பகுதிகளில் இருக்கிறது, காத்தோட்டம் இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கிறது, ரொம்ப வெளியில் எக்ஸ்போஸ் ஆகாமல் இருக்கிறது, இது பண்ணினாலே நம்ம ஓரளவுக்கு நம்ம இந்த வெயிலேருந்து பாதுகாத்துக்கலாம்.
எவ்வளவு தண்ணி குடிச்சாலும் தாகம் நிக்க மாட்டேங்குது. நீங்க லைட்டா வார்ம் வாட்டர் குடிக்கலாம்னு சொல்றீங்க, பட் ஹால்ட் அதே நேரத்துல கொஞ்சம் நல்லா ஐஸ் வாட்டர் குடிச்சாதான் அப்பா தாகம் அடங்கிச்சு.
ஐஸ் வாட்டர் சில பேர் ஒத்துக்கும், குடிக்கலாம். இருந்தாலும் நடுவில் நடுவில், not every time, நடுவில் கொஞ்சம் வார்ம் வாட்டர் குடிக்கிறதுங்கிறது அவங்களுடைய அந்த பேசேஜஸ், இந்த ஃபுட் பேசேஜ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தொண்டை பகுதியெலாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இருக்கிற மாய்ஸ்சரை மொத்தமாக எடுத்துடாது. ஐஸ் வாட்டர் குடிக்கும்போது அங்கே இருக்கிற அந்த what ever air packet இருக்கோ அதை ட்ரை ஆக்கிடும். ட்ரை ஆக்கிடுச்சுன்னா கொஞ்ச நேரம் கழித்து ரொம்ப ட்ரை ஆன மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நடுவில் சில சமயங்களில் கொஞ்சம் வார்ம் வாட்டர் எடுத்துக்கலாம். இன்னொன்று, நீங்கள் இப்போது நம்ம பண்டிகைகள்லாம் பார்த்தீங்கன்னாலே இந்த சீசனில் ராமநவமி இப்போ தான் போச்சு.
ஆமா,
இந்த மாதிரி பண்டிகைகள்லேயே என்ன பண்ணுவாங்கன்னா பானகம், மோர் இதெல்லாம் கொடுப்பாங்க. காரணம் என்னென்னா அந்த ஹைட்ரேஷனை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அந்த எலக்ட்ரோலைட்ஸும் சேர்ற மாதிரி இருக்கும். அப்போது வீட்டில் இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க, இல்லை வீட்டில் தயாரிக்க முடியும் அப்படிங்கிற நிலைமை இருக்கிறவங்க, குழந்தைங்க லீவில் இருப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரியான பானகங்கள், மோர், நல்ல மோரை வந்து தயிராக குடிக்காமல், நைட்டில் கூட ரொம்ப தயிராக இல்லாமல் நல்ல மோரை அதை கடைஞ்சிட்டு அதில் மோரில் வந்து தாளித்து கொஞ்சம் மிளகா போட்டு அந்த இல்லை கருவேப்பிலை போட்டு அந்த மாதிரியாக மோரெல்லாம் கூட குடிக்கலாம்.
பானை
ஆஃபீஸுக்கு கூட மோர் எடுத்துகிட்டு போகலாம், குடிக்கலாம். குழந்தைங்களுக்கு அடிக்கடி மோரெல்லாம் பழக்கப்படுத்தலாம். அந்த மாதிரி ஒரு நம்ம எடுத்துக்கிற உணவுலேயே அந்த மாய்ஸ்சரை கொண்டு வரா மாதிரி, அந்த ஹைட்ரேஷனை கொண்டு வரா மாதிரி பண்ணலாம். அந்த மாதிரியான உணவுகள் கொஞ்சம் உப்பு போட்டு, இல்லை தண்ணி ரொம்ப தாகம் சரியா இல்லை அப்படிங்கும்போது ஒன்றுமே பண்ண வேண்டாம், சாதாரண தண்ணியிலேயே ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை, ஒரே ஒரு சிட்டிகை உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம்.
ம்.
அது அந்த எலக்ட்ரோலைட் பேலன்ஸை சரி பண்ணும். இளநீர் குடிக்கலாம். ஸோ இந்த மாதிரியாக நம்ம உணவு பழக்கத்தை கொஞ்சம் வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும்.
நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க மேம். ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.